Welcome to our Mahaperiyava Kalanjiyam channel. இன்னைக்கு நம்ம பார்க்க போகிறது தெய்வத்தின் குரல் 5ஆம் பாகம் 3ஆம் அத்தியாயம், குருமூர்த்தியும் த்ரிமூர்த்திகளும். அதில் பூஜை இல்லாத காரணம். அவருக்கு பூஜை இல்லாமல் இருப்பதற்கு ஒரு காரணம் சொல்வார்கள். பரமேஸ்வரன் ஜோதிர்மயமான லிங்கோத்பவ மூர்த்தியாக ஆகாசத்துக்கும் பூமிக்குமாக நின்றார். அந்த ஜோதிஷ் எங்கே ஆரம்பிக்கிறது, எங்கே முடிகிறது என்று தேடிக்கொண்டு பிரம்மாவும் விஷ்ணுவும் போனார்கள். நம் இரண்டு பேரில் யார் இதன் அடியையோ முடியையோ கண்டுபிடிக்கிறார்களோ அவரே பெரியவர் என்று பந்தயம் கட்டிக்கொண்டு போனார்கள். இப்படி புறப்படுகிற போதே பிரம்மாவுக்கு அடிபாகத்தை போய் நாம் தேடுவதா என்று அகந்தை உண்டாயிற்று. அதனால் நான் முடியை தேடுகிறேன் என்று ஹம்சபக்ஷியின் ரூபத்தை எடுத்துக்கொண்டு உயரே தேடிக்கொண்டு போனார். மகாவிஷ்ணு எளிமையாக அடியை தேடிக்கொண்டு வராக ரூபத்தில் போனார். இரண்டு பேரும் ஒருத்தர் மேலேயும் மற்றவர் கீழேயுமாக எவ்வளவு தூரம் போய் சிரமப்பட்டும் முடியாவது அடியாவது தெரிகிற அடையாளத்தையே காணோம். இனிமேலே முடியாது என்று களைத்து போய் திரும்பி விட்டார்கள். ஆனால் திரும்பின பிறகு மகாவிஷ்ணு தம்மால் அடியை பார்க்க முடியவில்லை என்று ஒப்புக்கொண்டார். பிரம்மாவோ முடியை பார்த்து விட்டதாக பொய் சொன்னார். அப்போதுதான் ஜோதி ஸ்வரூபத்திலிருந்து பரமசிவன் வெளிப்பட்டு பொய் சொன்ன பிரம்மாவுக்கு இனிமேல் பூஜையே நடக்காமல் போகட்டும் என்று சபித்து விட்டார். அந்தபடியே இப்போதும் நடந்து வருகிறது என்று கதை சொல்கிறார்கள். நான் கதையின் அவுட்லைன் மட்டும்தான் சொன்னேன். நிஜத்தை சொன்ன விஷ்ணுவுக்கு பரமசிவன் சக்கரம் தந்தார். தம்முடைய உடம்பிலேயே இடது பாகத்தை கொடுத்தார் என்றெல்லாம் சொல்வார்கள். பரமேஸ்வரனின் முடியை தேடி தேடி போனவரின் கோயிலையும் இன்று நாம் தேடி தேடி பார்க்கும்படி இருக்கிறது. ஆனால் இது சைவமான கதை, சைவர்கள் சொல்கிற கதை. வைஷ்ணவர்கள் ஒப்புக்கொள்ள மாட்டார்கள், வருத்தப்படுவார்கள், ஆக்ஷேபிப்பார்கள். பிரம்மா தப்பு பண்ணியதாக இன்னும் சில கதைகளும் உண்டு. கண்டியூர் கதை கூட அப்படித்தான். இல்லாவிட்டால் அவருக்கு ஆதியில் இருந்த 5 தலைகளில் ஒன்றை ஈஸ்வரன் எதற்காக கொய்ய வேண்டும்? இதுவும் சைவமான கதைதான். விஷ்ணு கோயில்களிலேயும் ஏன் பிரம்மாவுக்கு சந்நிதி இல்லை? வைஷ்ணவர்கள் உள்பட சகல ஹிந்துக்களுக்குந்தானே பிரம்மாவுக்கு வழிபாடில்லாமல் வைத்திருக்கிறார்கள்.
சிவ சுதர்களான விக்னேஸ்வரருக்கும் சுப்பிரமணியருக்கும் ஜாம் ஜாமென்று பூஜை உற்சவம் நடத்துகிறது போல விஷ்ணுவின் சுதரான பிரம்மாவுக்கு ஏன் இல்லை? பிரம்மாவுக்கு ஆலய வழிபாடு இல்லாததற்கு வைஷ்ணவர்கள் ஏதாவது காரணம் சொல்கிறார்களா என்று இப்போது ஞாபகம் வரவில்லை என கூறும் ஸ்ரீ சரணர்கள் பிற்பாடு ஞாபகம் வந்து கூறியது. திரிமூர்த்திகளில் யார் சுத்த சத்வமூர்த்தி என்று பிருகு மகரிஷி பரீட்சித்து பார்த்து விஷ்ணுதான் அப்படிப்பட்டவர் என்று தீர்மானம் பண்ணினதாக வைஷ்ணவமான புராணங்களில் ஒரு கதை ஒன்றுக்கொன்று கொஞ்சம் வித்தியாசமாக சொல்லியிருக்கிறது. அவற்றில் ஒன்றின்படி பிரம்மாவும் ஈஸ்வரனும் நான் தான் சுத்த சத்வமூர்த்தி, நான் தான் சுத்த சத்வமூர்த்தி என்று பாத்தியதை கொண்டாடி கொண்டிருந்தார்கள். மகாவிஷ்ணு அப்படி எதுவும் சொல்லாமல் வைகுண்டத்தில் ராஜ்யபாரம் பண்ணி கொண்டிருந்தார். சுத்த சத்வம் என்றால் என்ன? எதிரிடையான சூழ்நிலையிலும் மனஸ் கொஞ்சம் கூட மாறாமல் ஒரே அன்பு உணர்ச்சியிலேயே சாந்தமாக அடங்கி இருந்து கொண்டிருக்க வேண்டுமாதலால் அதை டெஸ்ட் பண்ணுவதற்காக பிருகு எந்த சுவாமியானாலும் அவருக்கு கோபம் ஏற்படும்படி வேண்டுமென்றே அவருடைய இருப்பிடத்திற்கு கொஞ்சம் கூட மரியாதையே காட்டாமல் அமர்க்களப்படுத்தி கொண்டு போனார். அப்படி முதலில் பிரம்மலோகத்துக்கு போனார். அவர் அமர்க்களப்படுத்தி கொண்டு போனதில் பிரம்மா கோபப்படவில்லை. ஆனால் இவரை வாங்கோ என்று வரவேற்கவும் இல்லை. இவர் தாமாகவே ஒரு ஆசனத்தை இழுத்து போட்டுக்கொண்டு பிரம்மாவுக்கு சமதையாக உட்கார்ந்து கொண்டார். அவருக்கு உடனே கோபம் வந்துவிட்டது. கோபத்துக்கு இடம் கொடுக்கிற நீர் உம்மை சுத்த சத்வமூர்த்தி என்று எப்படி சொல்லிக் கொள்ளலாம் என்று பிருகு கேட்டார். பிரம்மாவுக்கு கோபம் இன்னும் ஜாஸ்தியாகி அப்படித்தான் சொல்லிக்கொள்வேன் என்றார். அப்போதுதான் பிருகு உமக்கு ஆலயமே இல்லாமல் போகக் கடவது என்று சபித்தாராம். அதற்கப்புறம் பிருகு மகரிஷி கைலாசத்துக்கு போய் சாந்தமாக இருந்த ஈஸ்வரனை ஒரே அடியாக சீண்டியதில் அவர் இவரை சூலாயுதத்தாலேயே குத்த வந்தாராம். அப்போது இவர் உம் ரூபத்துக்கு ஆலயத்தில் பூஜை இல்லாமல் அதற்கு பதில் ஒரு கல் உருண்டையை பூஜை பண்ணட்டும் என்று சபித்ததாகவும், அதனால்தான் சிவன் கோயில் மூலஸ்தானத்தில் லிங்கத்தை வைப்பதாக ஏற்பட்டது என்றும் இந்த கதை. வாஸ்தவத்தில் லிங்கம் என்பது ஜோதிஷ்க்கு அடையாளம். ஆரம்பமும் முடிவும் சொல்ல முடியாத பரபிரம்மத்துக்கு அடையாளம்.
ரூபமாயும் இல்லாமல் அரூபமாயும் இல்லாமல் இருக்கிற அருவுருவம் என்கிற உசந்த தத்துவம். ஆனாலும் விஷ்ணு பரத்துவத்தையே சொல்ல வந்த கதையானதால் இப்படி சொல்லியிருக்கிறது. கடைசியாக பிருகு வைகுண்டத்துக்கு போய் சயனத்தில் இருந்த மகாவிஷ்ணு தன்னை கவனிக்கவில்லை என்பதால் சொல்லவே கஷ்டமாய் இருக்கிறது. அவருடைய வக்ஷஸ்தலத்தின் மேலேயே ஓங்கி ஒரு உதை விட்டார் என்றும், பெருமாளோ அப்போதும் பரம சாந்தத்துடனும் பிரேமையுடனும் உங்கள் காலை வலிக்கப் போகிறதே என்று சொல்லிக்கொண்டு பிருகுவின் பாதத்தை பிடித்து விட்டார் என்றும், அவர்தான் சுத்த சத்வமூர்த்தி என்று பிருகு தீர்மானம் பண்ணினதாகவும் கதை போகிறது. இப்படி விஷ்ணு பரத்துவம் சொல்ல வந்த புராணங்களிலும் பிருகு சாபத்தால் பிரம்மாவுக்கு ஆலய வழிபாடு கூடாது என்று ஆனதால்தான் வைஷ்ணவர்களும் அப்படியே பண்ணுகிறார்கள் என்று தோன்றுகிறது. ஸ்ருதியிலேயே வேதத்திலேயே உள்ள பிராமணங்கள் என்ற பிரிவுகளில் பிரஜாபதி தப்பு பண்ணியதாக கதை இருக்கிறது. பிரஜாபதி என்பது பிரம்மாதான். சகல ஹிந்துக்களுக்கும் வேதம் ஆதாரமாக இருப்பதால் அந்த பிராமண கதை காரணமாகவே வைஷ்ணவர்கள் உள்பட எல்லாரும் அவரது வழிபாட்டை நிறுத்திவிட்டார்கள் என்று சொல்லலாம் என்று பார்த்தால் அதுவும் சரியாய் வரவில்லை. வேத காலத்துக்கு அப்புறம் வெகுநாள் வரை பிரம்மாவுக்கு வழிபாடு நடந்துதான் வந்திருக்கிறது. கஷ்டம் என்றால் தேவர்கள் அவரிடம்தான் முதலில் ஓடியிருக்கிறார்கள். அசுர ராட்சசர்களில் பலரும் அவரை குறித்து தபஸிலிருந்தே பெரிய வரங்கள் பெற்றிருக்கிறார்கள். முழுமுதல் தெய்வமாக அவர் வணங்கப்பட்டதாக தெரியாவிட்டாலும் முக்கிய தேவர்களில் ஒருவராக மதிக்கப்பட்டிருக்கிறார். அப்புறம்தான் இது அப்படியே நின்று போய்விட்டதாக தெரிகிறது. வைஷ்ணவர்களும் ஏன் நிறுத்திவிட்டார்கள்? நாம் பொழுது விடிந்தால் 100 தப்பு பண்ணி கொண்டிருக்கும் போது பிரம்மா போன்றவர்கள் தப்பு பண்ணிய கதைகளை சொல்லவே பிடிக்கவில்லை. சாமியாம் இப்படி தப்பு பண்ணித்தாம் என்று நாஸ்திகர்கள் கேலி செய்வது இவற்றை காட்டித்தான். அதனால் சைவமாக பார்த்தது போதும், வைஷ்ணவமாக வேறு துருவ வேண்டாம் என்று தோன்றுகிறது. ஒன்று வேண்டுமானால் சொல்லலாம். அது என்ன? விஷ்ணுவுக்கு ஒரு பிள்ளை பிரம்மா, இன்னொரு பிள்ளை உண்டு, அவன்தான் மன்மதன். இரண்டு பேரும் லக்ஷ்மியின் சம்பந்தம் இல்லாமலே பிறந்தவர்கள். பிரம்மா விஷ்ணுவின் நாபி கமலத்தில் உண்டானார். மன்மதனை அவர் மானசீகமாக ஒரு பிள்ளை உண்டாகட்டும் என்று மனசினால் நினைத்த மாத்திரத்திலேயே சிருஷ்டித்து விட்டார். அதனால் மனசிஜன் என்று அவனுக்கு பெயர்.
பிரம்மா கமலஜர். மூன்றாவது பிள்ளையாக மகாவிஷ்ணு மோகினி ரூபத்தில் சிவனிடம் பெற்ற சாஸ்தா இருக்கிறார். அவருக்கு பூஜை இருக்கிறது, பெருசாக விருத்தியாகியும் வருகிறது. பிரம்மாவுக்கு பூஜை இல்லை, மன்மதனுக்கும் இல்லை. இதற்கு ஒரு காரணம் தோன்றுகிறது. மன்மதன் பிரம்மா இருவருமே ஒரு ஜீவன் ஜன்மா எடுப்பதற்கு காரணமாக இருப்பவர்கள்தானே. புத்திரோத்பத்திக்கு காரணமான வேகத்தை மன்மதன் உண்டாக்குகிறான். அப்புறம் எந்த ஜீவன் எந்த பிண்டத்தில் புகுந்து கொள்ள வேண்டுமென்று பார்த்து பிரம்மா ஜன்மாவை கொடுக்கிறார். அத்தனை கஷ்டமும் நாம் ஜன்மா எடுத்ததால் தானே தெரிகிறது. சகல சமயாச்சாரங்களும் சாதனைகளும் ஜென்ம நிவிருத்தி ஜன்ம நிவிருத்தி என்று ஒன்றுக்காகத்தான் இருக்கிறது. இதனால்தான் ஜன்மா ஏற்பட காரணமான பிரம்மாவுக்கு வழிபாடு இல்லாமல் இருக்கிறதென்று தோன்றுகிறது. மன்மதனுக்கும் இதே காரணம்தான். கூடுதலாக இன்னொன்றும், எல்லா வேகங்களிலும் மகா பொல்லாததாக வெறி பிடித்ததாக இருப்பதை உண்டாக்கி ஜீவனை அலைக்கழிப்பவன் அவன்தானே. ஆனால் அவனை பற்றி இப்போது கேள்வி இல்லை. பேச்சுவாக்கில் அவன் விஷயம் வந்துவிட்டது. குருவை மும்மூர்த்தியாகவும் சொல்லி இருக்கிறதென்று பார்த்ததில் முதல் மூர்த்தியான பிரம்மாவை பற்றித்தான் விசாரித்து கொண்டிருந்தோம். கஷ்டத்துக்கெல்லாம் காரணமான பிறவிக்கு அவர் காரணமாயிருக்கிறாரே என்பதால் தான் இவருக்கென்ன வழிபாடு என்று கோபித்து கொண்டு நிறுத்திவிட்டோமோ என்னவோ என்று சொன்னேன். பூர்வ காலங்களிலும் அவர்தானே சிருஷ்டிகர்த்தா. அப்போதெல்லாம் அவருக்கு நிரம்ப மரியாதை நடந்திருப்பதாக சொன்னீர்களே என்று கேட்டால், அந்த பூர்வ காலங்களில் இத்தனை அதர்மமும் பாபமும் அதனால் விளையும் கஷ்டங்களும் இயற்கை உபாதங்கள் என்பவை கூட மனிதர்கள் செய்கிற பாபத்தின் விளைவாக ஏற்படுபவைதான். இவையும் இல்லை. துஷ்ட சக்திகள் என்றைக்கும் இருக்கத்தான் செய்திருக்கின்றனவென்றாலும் பிற்காலத்தில் ஆனது போல அவை பூர்வத்தில் தலைவிரித்தாடவில்லை. அதனாலே இந்த லோகத்தில் ஜீவ யாத்திரை நடத்துவது, ஜன்மா எடுப்பது என்பது இப்போது போல அப்போது அவ்வளவு நொந்து கொள்ளும்படியாக இருந்திருக்காது. தெய்வ சம்பந்தமாக அநேக விஷயங்கள் எங்கு பார்த்தாலும் நடப்பதாகவும் யாக யஜ்ஞாதிகள் நிரம்ப நடப்பதாகவும் அவதார புருஷர்களும் மகான்களும் ரிஷிகளும் நிறைய இந்த பூலோகத்தில் சஞ்சரிப்பதாகவும் இருந்த அந்த காலத்தில் ஜன்மா ஏன் கொடுத்தார் என்று பிரம்மாவிடம் ரொம்ப கோபப்பட வேண்டி இருந்திருக்காது என்று சமாதானம் சொல்லலாம். ஹரஹர சங்கர ஜெய ஜெய சங்கர, ஹரஹர சங்கர ஜெய ஜெய சங்கர. மகா பெரிவாச்சரணம். இது போல் தெய்வத்தின் குரல் பகுதிகளை நீங்கள் தினந்தோறும் கேட்கணும் அப்படின்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி ஆளுங்கிற பட்டனையும் அழுத்திடுங்க. அப்போ நம்ம படிக்கக்கூடிய தெய்வத்தின் குரல் பகுதிகள் உங்களுக்கு உடனே நோட்டிஃபிகேஷனாக வந்துடும். நம்ம சேனலில் வரக்கூடிய தெய்வத்தின் குரல் பகுதிகள், மகாபெரிவா மகிமை, ஆன்மீக கதைகள், கந்தபுராண கதைகள் எல்லாம் உங்களுக்கு பிடிச்சிருந்தா ஒரு லைக்கும் கமெண்ட்டும் கொடுத்து உங்களுக்கு தெரிஞ்சவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்க. ஹரஹர சங்கர ஜெய ஜெய சங்கர, ஹரஹர சங்கர ஜெய ஜெய சங்கர. மகாபெரிவாச்சரணம்.